Hello
sir, உங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கா சார்?
என்கிட்ட இருக்கிற ஒரே நல்ல பழக்கம் அதுதான்.
நீங்க குடிக்கிற பழக்கத்தை நிறுத்தணும்னா எங்களோட நோ அடிக்ஷனை யூஸ் பண்ணுங்க சார்.
ஆனா அதுக்கு என்ன பண்ணிடுறேம்மா, உங்க நோ அடிக்ஷனை குடிக்கிறதுக்கு முன்னாடி கோட்டரை தான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க மருந்தை குடிச்சதுக்கு அப்புறமா இப்ப ஃபுல் அடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். ஆட போன வைமா. இந்த பெல் அடிக்கிறவங்க மண்டையில நச்சு ரோடு போட்டா தான் சரியா வருவாங்க. மனசுல நிம்மதியா குடிக்க விட மாட்டேங்கிறாங்க.
Hi uncle.
அட யாருமா நீ? சேல்ஸ் கேலா?
இல்ல அங்கிள், நான் ஸ்வேதா.
எந்த ஸ்வேதா?
ஞாபகம் இல்லையா? நான் தான் பேப்பர்ல ஆர்டிகல், டிவில இன்டர்வியூ, உங்க பையனுக்கு என்ன ரோல் மாடலா கன்சிடர் பண்ண சொல்லி சொன்னீங்களே, இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சா?
அட என்னமோ போமா, காலையில இருந்து ஒரு பெக் கூட போடலையா, அதான் ஞாபகமே வரமாட்டேங்குது. சரி என்ன விஷயம் சொல்லு, ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசலாம்.
ம்.
சொல்லுமா.
அங்கிள், என்ன ஃபாலோ பண்ண சொல்லி உங்க பையன்கிட்ட நீங்க சொன்னீங்கல்ல, பாவம் அவர் என்ன 1 மந்தா ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு.
ம் ஆ பேக் பைப்பர் மாதிரி நானு, பிளாக் டாக் மாதிரி என் பையன், ஒயிட் மிஸ் செஃப் மாதிரி நீயே. உன்ன மாதிரி அழகான பொண்ணை பார்க்கும்போது ஃபாலோ பண்ண சொல்லி நான் தான் என் பையன் கிட்ட சொன்னேன். அவனோட நிலைமை அந்த மாதிரி, என்ன பண்ண சொல்ற?
ஃபாலோ பண்ணுன்னு சொன்னா தப்பு இல்ல அங்கிள், ஆனா ப்ரெஷர் பண்றது தான் தப்பு.
ம் ம்
அவர் என்ன மாதிரி இருந்தா எப்படி இருக்க முடியும்? அவருக்குன்னு சில ஐடியாஸ் இருக்கும், ஒப்பீனியன்ஸ் இருக்கும். இந்த காலத்துல யூத் எல்லாம் ரொம்ப இண்டிவிஜுவலிஸ்டிக். எவ்ரி டைம் அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி ப்ரெஷர் பண்ணி கம்பேர் பண்ணா அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வந்து அதனால இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாகும்.
ஒரு பெக் அடிக்கலன்னு வச்சுக்க, என்ற நிலைமையும் அந்த மாதிரி தான் ஆயிரும். ஒரு நிமிஷம் இருக்கண்ணே. ம் சொல்ல.
அவருக்கு ஃப்ரீடம் கொடுங்க, அன்போட இருங்க, திட்டக்கூடாது, அடிக்கவும் கூடாது.
கொடுத்துட்டா போச்சு. கண்டிப்பா இருக்காமா, திட்டவே மாட்டேன், அடிக்கவும் மாட்டேன்.
Behave like a good father.
Church father மாதிரியே இருக்காம்மா.
இது உங்க பையன் கிட்ட கொடுத்துருங்க.
கொடுத்துட்றம்மா,
ஓகே அங்கிள், நான் கிளம்புறேன். பாய்.
சந்தோஷம்மா.
கமிங்.
நல்ல கருகருன்னு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கிற நீ தங்க சிலை மாதிரி இருக்கிற அந்த பொண்ணுக்கு நீ லைன் விட்டுருக்கிறேன்னா உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடா.
என்னையா?
என்கிட்ட இந்த டிராமாலாம் போடாத. நீ ஸ்வேதாவை லவ் பண்றதும் தெரியும், அந்த பொண்ணை ஃபாலோ பண்ற விஷயமும் எனக்கு தெரியும். அந்த பொண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு டைரக்டா என்கிட்ட வந்து இன்டைரக்டா மேட்டர் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிட்டா.
நிஜமாவா?
நெசமா தாண்டா, உன்னை நல்லா பாத்துக்க சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போறா. இதோ இந்த ரோசா பூ வேற கொடுத்தாடா.
நைனா, இது சிகப்பு பூவு.
எனக்கும் தெரியும்டா அது சிவப்பு தான்.
ஐயோ வெக்கமா இருக்கு. செம்மையா இருக்கா. உடனே போய் I love you சொல்லிட வேண்டியதுதான்.
தங்க சிலை மாதிரி இருக்கா. இதான் கரெக்ட் டைம், சொல்லிட வேண்டியதுதான்.
என்னடா விஷயம் சொல்லுடா.
சொல்றாவா? ஐயோ, என் செல்லக்குட்டியை ரொம்ப அன்பா கூப்பிடுறா. அது உங்களை பாக்குறதுக்கு முன்னாடி நான் விழுந்துட்டேன்.
நிஜமா?
நிஜமாதாங்க. உங்களை வீட்டுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது ஃபிளாட் ஆகி விழுந்துட்டேன்.
தெரியும்.
என்னங்க, நான் வந்து உங்களை டீப் அண்ட் டீப்பஸ்டா லவ் பண்றேங்க.
ஏய், போய் பேசுனா என்கிட்ட அடி வாங்குவ.
ஐயோ, நான் பொய்லாம் சொல்ல, உங்க பூ மேல சத்தியமா சொல்றேன், என்ன நம்புங்க.
சும்மா விளையாண்டா, ஃபீல் ஆகாத.
என்னங்க, I love you Shweta.
I Doda. D, போனை வைடா, என் செடியெல்லாம் கீழே விழுந்துருச்சு. போன் வை.
ப்ளீஸ் அக்கா, எனக்கு ஒரு நாய் வேணும்.
வாங்கிடலாம். Bye. Thank you. Hello, excuse me.
ஏயா இந்த மாசம் உன் டார்கெட் என்ன?
சார், சார் 30 சார்.
நீ கொடுத்த டார்கெட் எவ்வளோ?
3 சார்.
3 எங்க இருக்கு, 30 எங்க இருக்கு?
3 2க்கு அப்புறம் சார், 29க்கு அப்புறம் 30 இருக்கு சார்.
என்ன காமெடியா?
Mathematics sir.
சொன்ன வேலையை மட்டும் செய்யாத, ஆனா பேச்சு மட்டும் வாய்க்கிட்டே பேசு.
சார், அவங்க கொடுக்கலாம், நான் என்ன சார் பண்ண முடியும்?
டேய், நம்ம பணத்தை கொடுக்கும்போது அவங்க நல்லா வரணும்னு நல்ல மனசோட தான் கொடுப்போம். திருப்பி கேட்கும்போது அவங்க கண்ணுக்கு நம்ம எல்லாரும் வில்லனா தெரிவோம். ஃபைனான்ஸ் கட்ட வேண்டியவன் என் வீட்டுல பணம் இருக்குன்னு வா வான்னு வெத்தலை பார்க்க வச்சா கூப்பிடுவான். ஃபைனான்ஸ் வசூல் பண்ற வேலை உனக்கு வரலனா ஏதாவது பூ கடையிலயோ பால் கடையிலயோ போய் வேலை செய். நம்மள சாவடிக்கிறதுன்னு வருதுங்க, சாவுகிறீங்க. இந்த மாசம் உன் சேலரியில 70% கட்டு.
சார், இது அநியாயம் sir.
That's all, go.
அவனும் அவன் தேஞ்சு போன மூஞ்சும் இவன் காலடியில எப்பவும் பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. 70% சேலரியில கட் பண்றான், மிச்சத்தை வச்சு நாக்கே வடிக்க முடியும்.
என்னாச்சுடா?
எனக்கு பேருக்கு தான் 25,000 ரூபாய் சம்பளம். இவனுக்கு கட்டிங் எல்லாம் போய் என் கைக்கு வருது வெறும் 5,000 ரூபாய் தான்டா. என்னால தாங்க முடியலடா.
ம்,
நீ ஏதாவது ஒரு பெரிய பிளான போட்டு அந்த ஆளை கவுத்துறா. நீ என்ன பண்றன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
என்னடா பிளான் பண்றீங்க?
அதே தான் சார், உங்களை எப்படி முடிச்சு விடலான்னு.
ஆ,
இல்லை சார், நீங்க கொடுத்த டார்கெட்டை எப்படி முடிச்சு விடலான்னு பேசிட்டு இருக்கோம்.
யார் இந்த முதவி கிட்ட பிளானா?
ஆ ஆமாம் சார்.
ஆமா சார், என் கூட தான் டிஸ்கஸ்.
இவன் கூடலாம் பிளான் போட்டா பிளாட்பாரத்துல தான் நிக்கணும். பேலன்ஸ் 30% கட் ஆகாம அவனை பார்த்துக்க சொல்லு. பர்மா பஜார்ல டிவிடி விற்கிற மாதிரி இருக்கான் இவனும் இவன் மூஞ்ச வேஸ்ட் ஃபெலோ.
இதுக்கு மேல என்னால பொறுத்துக்க முடியாதுடா. நீ ஏதாவது ஒரு பிளான செஞ்சு அந்த ஆளை முடிச்சு விடுறா.
ஸ்கெட்ச் போட்டு தூக்குறதுக்கு அவன் என்ன பின் லேடனா இல்லை சதாம் ஹுசேனா? அந்த நாதாரிக்கு இதுவே போதும்பா.
டேய், இந்த பேப்பர் ஓட்டுற கம்மா வச்சுக்கிட்டு அந்த ஆளை எப்படா நீ போட்டு தள்ள போற?
பெருசா பேசினால கிழிச்சு விடுறேன் பாரு அவனை.
பிம்பிலிப்பி பிலாப்பி.
மிஸ் ஆயிடுச்சு
என்னடா மாமா அசால்ட்டா போயிட்டு இருக்கான்?
Gautham
sir, coming sir.
டேய், பெவிஸ்டிக்கு பேப்பர் வெயிட்டுக்கெல்லாம் நான் விழ மாட்டேன்டா. எவ்வளவு பார்த்துருப்பேன்.
அம்மா.
ஹாய் கௌதம்.
ஐயோ, நம்ம ஜிலேபி இவ எதுக்கு இங்க வந்தா? நீ எங்க எங்க?
நான் உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சொல்லு?
நேத்து உங்க அப்பாவை பார்த்து நல்லா கவுன்சிலிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழலாம். ஓகே?
எங்க அப்பனா? ஐயோ, எவனை பார்த்தாலும் என்னவோ. சரி, மெயின்டைன் பண்ணுவோம். நீ என்ன காரியம் பண்ணிட்ட ஸ்வேதா? எங்க அப்பா பத்தி உனக்கு சரியா தெரியாது. உன்னை நான் மதிக்கிறது இல்ல, ரோல் மாடலா எடுக்கிறது இல்லன்னு என்ன கொடுமை பண்ணி திட்டி அடிச்சு இப்ப என் மூக்கே ஓஸ்டாரு பாரு. மூச்சு கூட விட முடியாம முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்க.
அவரை பார்த்தப்போ ரொம்ப சாஃப்டான ஆள் மாதிரி இருந்தாரு.
அவரு பாக்குறதுக்கு நல்லா கிரேசி மோகன் மாதிரி தான் இருப்பாரு. ஆனா டேஞ்சரஸ் ஃபெல்லோ. அவரு பேச்சை கேட்கலன்னு உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கலன்னு தினமும் வீட்டுல என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. உங்க வீட்டுக்கு உன்னை தேடி வந்தா நீ இருக்க மாட்டற. எங்க எங்கன்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்க. ப்ளீஸ் சொல்லு ஸ்வேதா, நீ எங்க இருக்க? எப்ப பார்க்கலாம்? அட்ரஸ் என்ன? ப்ளீஸ் சொல்லு, சொல்லு ஸ்வேதா.
அது எனக்கு ஒரு நர்சரி இருக்கு.
நர்சரியா? எங்க எங்க ஸ்வேதா?
OMRல.
ஓஎம்ஆர்லயா?
Okay Gautham, I'll meet you tomorrow. Bye.
நீ போச்சலாங்கடி, பின்னாடி இந்த மாமா வந்துடுறேன்.
கிளி செத்து போய் ரொம்ப வருஷம் ஆகுதுப்பா.
Thank you sir.
என் கிளி செத்து போனதுக்கா இல்ல நான் கொடுத்த இன்ஃபர்மேஷனுக்கா?
ரெண்டுத்துக்கும் தான்.
ரைட்டோட
எனக்கு வச்சாலும் வேஸ்ட் தான்.
பார்த்தாலே தெரியுது.
நைனா இதை வாங்கிக்கவா?
ஏ கருத்து பண்ணிக்க வா.
ஆமா.
ஒன்றரை சைஸ் என்ன, இந்த பேண்ட் சைஸ் என்ன?
ஐயோ நைனா, இது ஸ்ட்ரெச் பேண்ட்.
நீயே பெருத்த எறும்பு மாதிரி இருக்க, உனக்கு ஸ்ட்ரெச் பேண்ட் வேற கேக்குதா?
அதெல்லாம் தெரியாது, எனக்கு இது வேணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, அதை கொடுக்குறீங்களா?
நான் கொடுக்க மாட்டேன் நைனா, நீயே சொல்லு.
கொடுக்க மாட்டான், அதை அவன் வாங்க போறேன்.
சாரி சார், நீங்க கேட்டாலும் அதை விற்க முடியாது.
ஏன் விற்க மாட்டீங்க?
அது லேடிஸ் ஜென்ட்ஸ் அந்த பக்கம்.
ஐயோ எனக்கு வேணாம்.
டேய் இங்க வாடா.
ஆமா.
உன்னால கண்ட பொண்ணு கிட்டையெல்லாம் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு பாரு.
எனக்கு எங்க ட்ரெஸ் எல்லாம் பிடிக்கல, நான் வெளியே போய் ஃபேஸ் கிரீம் வாங்கிக்கிறேன்.
எதையோ ஒண்ணு வாங்கி தொலை போ.
சரி நைனா.
Hi uncle.
Hi.
என்ன அங்கிள் நீங்க? நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ஆமா, நீ என்ன சொன்ன, நான் என்ன பண்ணேன்?
தலைக்கு மேல வளர்ந்த புள்ளைய அடிப்பீங்களா?
ஓ, அவன் அடிச்சது அதுக்குள்ள இந்த புள்ளைக்கு தெரிஞ்சு போச்சா? என்னம்மா பண்றது, அவனுக்கு உடம்பு வளர்ந்த அளவுக்கு மூளை வளரலையேமா.
என்ன இருந்தாலும் நீங்க செஞ்ச தப்பு அங்கிள். பசங்களை எப்படி வளர்க்கணும்னு தெரியுமா? செடிங்களுக்கு உரம் போடுற மாதிரி, அதுங்களுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி நல்லா பார்த்து பார்த்து வளர்க்கணும்.
இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்ல வர்றேன்?
சொல்றேன்.
நான் உடனே போய் இவனை காப்பாத்தலன்னா செடிகளுக்கு உரமாயிடுவான்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? பசங்களை அன்பா பாத்துக்கணும். அப்படி பண்ணலன்னா அவங்க ஒரு ரெபெல்லா, ரேபிஸ்டா, இல்லன்னா ரொம்ப மோசமா பொறுக்கியா கூட.
அம்மா ஸ்வேதா, ஏய் ஸ்வேதா,
அப்பா
யாருமா இவரு?
நல்ல காலம் இவர் வந்ததால நான் தப்பிச்சேன்.
அதான்ப்பா என்ன ரோல் மாடலா எடுத்துக்க சொல்லி தான் பையனுக்கு அட்வைஸ் பண்ணாரு. அந்த அங்கிள் தான் இவரு.
ஓஹோ, Hello sir.
Hello sir, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்லைங்க. ஸ்வேதா, நீ போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வா.
சரிப்பா.
என்ன சார், என் பொண்ணு கூட இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்தீங்க?
என்னது நான் பேசுனேனா? உங்க பொண்ணு தான் எனக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்தா.
நீங்க தப்பா நினைக்காதீங்க, என் பொண்ணு எப்பவுமே செடி வளர்க்கறத பத்தி தான் பேசிட்டு இருப்பா.
உங்க பொண்ணு ஒன்னும் செடியை வளர்க்கறத பத்தி சொல்லல, புள்ளைய சரியா வளர்க்கணும்னு சொல்றா. எனக்கு தெரியாதுங்களா என்ற புள்ளை எப்படி வளர்க்கணும்னு? பிறக்கும் போதும் அவன் எலிக்குட்டி மாதிரி தான் இருந்தான். இப்போ உப்புன பன்னிக்குட்டி மாதிரி வளர்த்துருக்கிறேன். நான் கோட்டர் போடுறேனே இல்லையோ அவனுக்கு 1 லிட்டர் பாலை வாங்கி கொடுத்துருவேன். நான் அவனை அவ்வளவு பக்குவமா வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா உங்க பொண்ணு என்னடான்னா அவனை திட்டாதீங்க, அவனை அடிக்காதீங்க, அவனை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எனக்கே கிளாஸ் எடுத்துட்டு போறா.
அப்படியா? என் பொண்ணு உங்க பையனை பத்தி அந்த அளவுக்கு சொல்லியிருக்காளா?
அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆமாங்க, உங்க பொண்ணு நேரா என்ற வீட்டுக்கு வந்து மேட்டரை சொல்லி ஒரு பூ வேற கையில கொடுத்துட்டு போனா.
லவ்வா?
இங்க ஷாப்பிங் வந்தது கூட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதுக்கு தான், பொருள் எல்லாம் வாங்குறதுக்கு இல்ல.
டாடி கிளம்பலாமா?
போலாமா?
அங்கிள் நாங்க கிளம்புறோம். உங்க பையனை ஒரு தடவை வந்து என்ன பார்க்க சொல்லுங்க.
சரி கண்ணு. சொல்லிடுறேம்மா, சொல்லிடுறேன்.
ஓகே அங்கிள், பாய். வாங்கப்பா. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
ஸ்வேதா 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 குட்டி, ஏன் ஸ்வேதா குட்டி?
அழகோட வார்த்தைக்கு அர்த்தமே இவதான்.
இவன் யாரு? என்ன ஓவர் டேக் பண்ணி என் லவரை டேக் ஆஃப் பண்றான் போல இருக்கு.
ஏப்ரான் போட்டு கூட இப்படி இருக்காளே. Hi Shweta.
Hi.
Chill chill bro chill. கண்டிப்பா ஃப்ரெண்டா தான் இருப்பான். ஸ்வேதா எனக்கு தான், டவுட்டே இல்ல. ஹாய் ஸ்வேதா.
ஆமா கரடி. ஏ, இது நர்சரிப்பா, ஜூ இல்ல.
ஏய் ஹாய் ஸ்வேதா.
இறங்கிட்டாங்க, நீங்க அவங்க கிட்ட பேசுவீங்க.
நீங்க உங்களை ஆனந்த் பாபு அங்கிள் தானே அனுப்பிச்சாரு?
ஆனந்த் பாபுவா? என்ன பேர் நாராயணாச்சே.
அங்கிளுக்கு கால் பண்ண நான் மறந்துட்டேன். அந்த பிரீட் ரொம்ப ஸ்பெஷல். வேற நர்சரியில இருந்தா அதை எடுத்துட்டு வரணும். நான் உங்களுக்கு கால் பண்றேன், நீங்க நாளைக்கு வாங்க. ஓகே,
என்ன இவ செடி பிளான்ட்டு பிரீடுன்னு ஏதோ உளறிட்டு இருக்கா? இப்பதான் தெளிவா புரியுது. ஒரு வேளை இவன் ஃபேமிலி ஃப்ரெண்டா இருக்கலாம், இவனுக்கு புரியக்கூடாது அதானே. ஓகே ஸ்வேதா, இப்ப பாரு நம்ம ஆக்டிங்க. ஓகே ஸ்வேதா மேடம், நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு வந்துடுறேன். பாய்ங்க.
பாய்.
சாவுடா.
பொண்ணே போயல.
எஸ்.
ஹே, என்னாச்சு?
என்னடா மாப்ள இவ்ளோ சீரியஸ் ஆகுற? ஃப்ரீயா விடுறா.
டேய், என்னால எப்படிடா விட முடியும்? எனக்கு இங்க எரியுது. இத்தனை பேர் இருக்கானுங்க, அவனை ஒருத்தனால கூட பிடிக்க முடியல.
நாங்க சீரியஸா தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்டா.
நீங்க ட்ரை பண்ணதெல்லாம் போதும், அந்த பொறம்போக்க நான் பாத்துக்கிறேன்.
வணக்கம் பாபனா.
வணக்கம் தம்பி.
என்னாச்சு உனக்கு? வெளியே இருக்க எங்கேயாவது போயிட்டு வந்தியா என்ன?
கொஞ்சம் வயிறு சரியில்லை, அதான் வர முடியாம போச்சு.
ஒண்ணும் இல்லை சித்தப்பா, நீங்க கரெக்ட் டைம் கொடுக்கலன்னா அந்த கழுத முகம் எங்களை பேசியே சாவடிச்சிருவான்.
விடு மாப்ள, டென்ஷன் ஆகாத. அவ கண்டிப்பா நம்ம கிட்ட மாட்டுவான். சரி தம்ம வாங்கிட்டு வர்றாரு.
என்ன வியாபாரம் நல்லா போதா?
நல்லா போகுது தம்பி.
அண்ணா ஒரு பாக்கெட் கிங்ஸ் கொடுங்க.
சரி சரி.
You idiot.
என்னடா இன்னும் அவனையும் நினைச்சிட்டு இருக்க?
அவன் கிடைக்கணும்னா முதல்ல அவளை பிடிச்சாகணும்.
என்ன மேட்ரு?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்.
ஏன் அந்த பொண்ணு ஒத்துக்கலையா? நான் வேணா பேசி பார்க்கவா?
தேவையில்லை, அந்த பொண்ணு என்ன தான் லவ் பண்றா.
அப்புறம் என்ன பிரச்சனை?
ஆனா என் ஆளை இன்னொருத்தன் லவ் பண்றான்.
உன்னை விட அவன் கலர் அதிகம் தானே?
ம், என்னை விட கொஞ்சம் கலர் கம்மி.
உன்னோட பிளாக்கா இருப்பானா?
என்னை விட பிளாக்கா இருந்தா எப்படி கலர் கம்மின்னு சொல்லுவேன்? ம், மூடிட்டு குடி.
ஓ,
இப்ப புரிஞ்சுது, அவன் உன்னை விட பர்சனாலிட்டி ஜாஸ்தி. அவனுக்கு எங்க அந்த பொண்ணு வந்துருமோன்னு உனக்கு பயமா இருக்கு, அதானே மேட்ரு?
கரெக்டா கேட்ச் பண்ணிட்டேன். ஆனா அது பயம் இல்லை, வேதனை.
என்ன வேணும்னு சொல்ல.
ம்,
அவன் கையா, காலா, ஹார்ட்டா, லிவரா?
பார்ட்ஸ் மட்டும் வேணா எதுக்கு நான் உங்ககிட்ட வரணும்? டைரக்டா எனக்கு ஆளையே போடணும். முடிச்சு விடுங்க. அவன் போட்டோக்கு நான் மாலை போட்டு அழகு பார்க்கணும்.
ஏன் எமோஷனல் ஆகுற?
4 பேர் முன்னாடி சீனை போடாத. சில்ட்ரங்களாம் என் கூட பேசக்கூடாது.
ஏய் சாண்டி.
அண்ணே.
வா.
ஹலோ, டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது நடுவில் போகக்கூடாது தெரியாது உனக்கு?
ஏன்னா இது என்ன கொரோனா வைரஸ் மீட்டிங்கா ஃபுல் டே உட்காந்து பேசுறதுக்கு? டீல் என்னன்னு புரிஞ்சிடுச்சு, டீடைல்ஸ் அவங்க கிட்ட பேசிக்கோ. வணங்கண்ணே.
என்ன சாண்டி, இந்த மாசம் பைக் லோன் கட்டலன்னு நினைக்கிறேன்.
அண்ணே, அது கொஞ்சம் பணம் ரொட்டேஷன் ஆகலண்ணே. இப்பதான் ஒரு டீல் பேசுனேன், அது முடிஞ்ச உடனே பணம் கிடைச்சு நான் கொடுத்துறேன். எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன் ப்ளீஸ் அண்ணே.
யார் அவன்?
என்னடா அண்ணனே ரவுண்ட் பண்றீங்க?
நாம போட வேண்டியது இவனை தானே.
கன்ஃபியூஸ் பண்ணாம தெளிவா சொல்லுங்களேன்டா.
இதுல கன்ஃபியூஸ் எதுவுமே இல்லனே. கன்ஃபார்மா போட வேண்டியது இவனை தான்.
சந்தேகமே இல்லை, இவனே தான். அதான் நம்ம ஹரிஷே சொல்லிட்டானே.
கரண்ட்ல கை வச்சா ஷாக் அடிக்கும் தெரிஞ்சு நம்ம கிட்ட வந்து மோதுறான். சீக்கிரம் முடிச்சு விடுங்க பசங்களா.
அண்ணே, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் அண்ணே. டார்கெட் நீங்க தான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களை போட்டு பணத்தை கொண்டு போய் நான் ஆபீஸ்ல கொடுத்துறேன்.
டேய் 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 டேய், உங்களுக்குலாம் மூஞ்சி ஃபுல்லா மூடா. நான் கொடுக்குற கோஆபரேஷன் கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஹீரோவும் கொடுக்க மாட்டான். நான் அந்த கடையில டீ குடிச்சிட்டு இருக்கேன், முடிஞ்சா என்ன வந்து அடிக்கடா. டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள தல எனக்கு ஒரு மசாலா டீ.
நான் ஏற்கனவே சொன்னல, அண்ணா எதுவா இருந்தாலும் விட்டு குடுத்துருவாரு. வாங்கடா போட்டுடலாம்.
ஓகே, கிளம்பு.
அம்மா.
ஐயோ, என்னோட தப்பு எதுவும் இல்லப்பா.
ஓகே. அப்பா கிழிஞ்சிச்சுண்ணே.
அப்படியா ராஜா? என்ன உடைஞ்சுதா?
உடைஞ்சிருச்சுண்ணே.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்க, போய் அட்ரா.
அவ்வளவுதானே, இப்ப பாரு.
தூங்காத தூங்காத தூங்காத.
அடி.
ஏய், புடிச்சிட்டேன்.
என்னடா இது?
டேய் பாத்தேடா, என் மேல அடிச்சிரு.
என்ன சுத்துதா?
நல்லா சுத்துது.
கிழிஞ்சுதா?
கிழிஞ்சிருச்சு.
போய் தையல போடு.
அடிங்க.
டேய், என்ன குடிச்சு முடிச்சிட்டம்பா.
ஓ பூச்சி.
உன்னை அடிக்க முடியாது நல்லா தெரிஞ்சிச்சு என்ன.
எனக்கு நல்லா தெரியும்டா, கொடுத்த காசை திருப்பி நீ தர முடியாதுன்னு. உனக்கு நான் ஒரு பம்பர் ஆஃபர் கொடுக்குறேன். நீ கொடுத்த வேலையை உனக்கு திருப்பி தரேன். எல்லாரும் அந்த பண்ணியை புரட்டி பார்சல் பண்ணுங்க.
நன்றி. அம்மா.
என்னடா ஒரு மாதிரி நடக்கிற, என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல நைனா.
டேய், வெயில் மழை புயல் இப்படி எது வந்தாலும் தாங்கறதாண்டா உன் பாடி. என்ன நடந்துச்சு முதல்ல சொல்லு.
எவனோ ஒருத்தர் நடுவுல பூந்து ஸ்வேதா கிடைக்காத மாதிரி பண்றான் நைனா.
எனக்கு புரிஞ்சிருச்சு, போதும் நிப்பாட்டு. இப்பெல்லாம் இன்னொருத்தனோட ஃபிகர்னு தெரிஞ்சும் சைட் அடிக்கிறது காமன் ஆயிடுச்சு. ஃப்ரெஷ் பீஸை எவனும் ட்ரை பண்றது இல்ல. You don't worry, உன்னோட லவ் ஸ்டோரிக்கு ஃபுல் ஸ்டாப் நான் வைக்கிறேன்டா.
நைனா உனக்கு குவார்டர் வாங்கி தரேன் நைனா.
நசுக்காத, கசங்கிரும்.
சரி நைனா.